ஹாய் மக்களே வணக்கம். SRP ஃபார்ம்லேருந்து பிரபு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஃப்ரெண்டு வீட்டில் காக்டெயில் வளர்த்திட்டு இருக்காரு. அவரோட ப்ரீடிங் பாக்ஸில் ஒரு தேன் கூடு வந்து கட்டியிருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாரு. நம்மளும் போயிட்டு அதை பார்த்துருந்தோம். சின்ன தேனியாக தான் இருந்தது, அடை கட்டிட்டு இருந்தது இப்போ தான் ஸ்டார்டிங்கில். சரி ஓகே, இதை எப்படியாவது நம்ம பாக்ஸுக்கு மாற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாற்ற ட்ரை பண்ணோம். நம்ம பழைய பெட்டியில் இருக்கிற ஒரு 2 அடையை மட்டும் முழு அடையாக எடுத்துகிட்டு போயிட்டு தேனோடு இருக்கிற மாதிரி 2 அடையை எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பூச்சிங்களெல்லாம் அந்த அடையில ஏற்றி ராணியும் நம்ம கண்ணில் பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்த பாக்ஸில் வச்சுருக்கோம் பாருங்கள். வச்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. எப்படி அடை டெவலப் ஆகிருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம். 2 அடை வந்து நம்ம வச்சது, நம்மளோட பெட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் வச்சது. இப்போ அடை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க புதுசாக, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம பாருங்க, வச்சு சுகர் ஃபீட் ஒரு 2 நாள் கொடுத்துட்டு இருந்தோம். குட்டி அடை கட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. சோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அடை கொஞ்சம் ஸ்லோவாக தான் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஓகே தான், பாக்ஸுக்கு டெவலப் ஆகிட்டாங்க. ஏன்னா பாக்ஸ், அதாவது வைல்டு பீஸை நம்ம பாக்ஸுக்கு கொண்டு வந்தாச்சு, அவங்களுக்கும் பாக்ஸ் செட் ஆகிடுச்சு. ஸோ அடை கட்ட டெவலப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எங்கேயாவது தேனீக்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் பெட்டியில் பாக்ஸில் வச்சு கூட வளர்த்தலாம். ஏன்னா அங்கே இருந்தது அப்படின்னா யாருக்காவது டிஸ்டர்பாக இருக்கும். அங்கே காக்டெயில் பாக்ஸில் டிஸ்டர்பாக இருக்குன்னு சொன்னதுனால தான் நம்ம இங்கே எடுத்துகிட்டு வந்து வளர்த்திட்டு இருக்கோம். இது யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் பாக்ஸ்லேயே வச்சு நம்ம வளர்த்திக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது ஐடியா வேணும் அப்படின்னாலும் எனக்கு கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். வைல்டு பீஸையும் நம்ம பாக்ஸில் வச்சு வளர்த்த முடியும். கொஞ்சம் வந்து ஆக்ரோஷமாக இருக்கும். அதை கொஞ்ச நாள் நம்ம ட்ரை பண்ணி மாற்றணும் நம்ம எதுக்கு. ஓகே தான், எதுவும் வளர்த்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் தேன் வேணும்னாலும் இந்த மாதிரி ஹனிபி பாக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். SRP honeybee farm Salem மாவட்டம் இளம்பிள்ளையில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தேன் வாங்கிக்கலாம், தேனி பெட்டிக்குள்ள வாங்கிக்கலாம். உங்களுக்கு ட்ரைனிங் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நம்ம ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறோம். தேன் எப்படி வளர்த்துறது, என்ன பண்ணுறது அப்படின்றத பற்றியெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.